இலங்கையில் அடுத்தடுத்து நடக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு பின்னால் இருக்கிறது பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு இடையிலான போட்டி மோதல் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குன்ற கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஒரு நாட்டோட நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியால மூன்றில் ரெண்டு பலம் இருக்கிற பாராளுமன்றத்தால அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அரசாங்கத்தை ஆட்டி படைக்கிற அந்த மிகப்பெரிய சக்தி என்னன்ற கேள்விதான் எல்லாருக்குமே இருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில் நடக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், பதிலுக்கு போலீசால சுட்டு படுகொலை செய்யப்படுற நபர்கள் எடுத்து பார்க்கிற நேரத்துல முன்னாள் இராணுவ உறுப்பினர்கள், கமாண்டோ உறுப்பினர்கள் என்றது அடுத்தடுத்து செய்திகளில் வெளிவந்து கொண்டிருக்கிற தகவல்கள். கொட்டாஞ்சேனையில பதிவாகி இருக்கிற சம்பவத்திலையும் ரெண்டு பேர் போலீசால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க, துப்பாக்கிதாரிகள். அதுல ஒரு நபரும் முன்னாள் ராணுவ உறுப்பினர் என்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான என்கவுண்டர் படுகொலைகளை ஏன் நாங்க நியாயப்படுத்தக்கூடாது, ஆதரிக்க கூடாதுன்னு சொன்னா சில ஆதாரங்கள் மூடி மறைக்கப்படுது. இப்ப நடக்கிற படுகொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் மூடி மறைக்கப்படுறது மட்டும் கிடையாது. இதுக்கு முதல்ல இலங்கை உலுக்கி போட்ட சம்பவங்களுக்கும் இப்ப படுகொலை செய்யப்படுற இந்த முன்னாள் ராணுவ உறுப்பினர்கள் என்று சொல்லப்படுறவர்களுக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்கா, சம்பந்தம் இருக்கா என்ற ஒரு நியாயமான சந்தேகம் கூட ஏற்படுது. அந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் பதிவாகி கொண்டிருக்கு. இதனிடம் ஒரு ஊடகவியலாளருக்கு யூடியூப் சேனல்ல வந்து இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரின்னு சொல்லப்படுற மொனரவில ஒரு நேர்காணலை கொடுக்கிறார். சமுதித என்ற ஊடகவியலாளருக்கு இந்த நேர்காணல் கொடுக்கப்படுது. சமுதிதவுக்கு நேர்காணல் கொடுத்து பல ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிற நாலு பேர் அண்மை காலங்களில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் ஒரு முக்கியமான தகவல். இந்த இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரியும் சில ரகசியங்களை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இப்ப அரசாங்கம் சில விசாரணைகளை வந்து துரிதப்படுத்தி இருக்கு. கடந்த ஆட்சி காலத்துல நடந்த, ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் நடந்த மிக முக்கியமான படுகொலைகள், லசந்த விக்ரமதுங்க படுகொலை உட்பட ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டது, காணாமலாக்கப்பட்டது, துன்புறுத்தப்பட்டது, சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த விசாரணைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த சாட்சியங்களை அளிக்கிறதுக்கான ஒரு திட்டம் செயற்படுத்தப்படுது என்ற கருத்தை இந்த இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரி மொனரவில இந்த நேர்காணல்ல பதிவு செய்கிறார். லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்த நபர்கள் இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர்கள், திரிபோலி பிளட்டூன் உறுப்பினர்கள் என்றது இதுக்கு முதல்ல ஊடகங்கள்லையும் பேசப்பட்டிருக்கிற விஷயங்கள். இந்த உறுப்பினர்கள் இந்த ராஜபக்ச தரப்புக்கு எதிராக மாறி சாட்சியம் சொல்ல முடியும் என்ற காரணத்துக்காக இந்த படுகொலையோட சம்பந்தப்பட்ட நபர்களை சுட்டு படுகொலை செய்யறதுக்கான ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. அதுவும் இந்த அண்மை காலமா செயற்படுத்தப்பட்டு வருது என்ற கருத்தை வந்து இந்த இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரின்னு சொல்லப்படுறவர் இந்த நேர்காணல்ல பதிவு செய்திருக்கிறார். இதே நேரம் நேற்று பாதுகாப்பு தரப்பு இல்லாட்டி அரசாங்கம் ஒரு விசேட ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தது. இதுல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன மிக முக்கியமான சில கருத்துக்களை வந்து பதிவு செய்திருந்தார். அதே நேரத்தில் பதில் பிரதி போலீஸ் மா அதிபரும் கூட இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். இதுல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன உரையாற்றும் போது சொன்னதும் இதே மாதிரியான ஒரு கருத்து. கடந்த காலங்களில் இலங்கையில பதிவாகி இருக்கிற மிக முக்கியமான சம்பவங்கள், லசந்த விக்ரமதுங்க உட்பட ஊடகவியலாளர்களினுடைய கடத்தல், கொலைகள் சம்பந்தப்பட்ட விசாரணைகள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இதை திசை திருப்புறதை நோக்கமாக கொண்டும் நாட்டில் ஒரு ஸ்திரமற்ற நிலைமையை உருவாக்குறதுக்காகவும் இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள், கொலைகள் நடந்து கொண்டிருக்கு என்ற கருத்தையும் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன நேற்று பதிவு செய்திருந்தார். அப்ப இதனுடைய பின்னணி என்னன்றதை ஓரளவுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் அரசாங்கம் வந்து சாட்டு சொல்றதையும் நியாயப்படுத்த முடியாது. முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளணும் என்றதிலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு கிரிக்கெட் ஃபேன் என்ற அடிப்படையில் கிரிக்கெட்டோட சம்பந்தப்பட்ட உதாரணமா சொல்றதா இருந்தா, ஃபைனல் மேட்ச்ல வேர்ல்ட் கப்ல வந்து தோற்கும் போது வேற வேற காரணங்களை சொல்ல முடியும். ஃபீல்டிங் சரியா பண்ணல, போலிங் சரியா பண்ணல, பேட்டிங்ல வந்து சொதப்பல் நடந்துச்சு, இதனால தான் நாங்க ஃபைனல்ல ஒரு ரன்னால தோற்று போனோம்னு சொல்லி சொல்லலாம். ஆனா கடைசியில வேர்ல்ட் கப்னு சொல்லி பார்க்குற நேரத்துல எந்த டீம் வின் பண்ணுதுன்றதை தான் எல்லாருமே பார்ப்பாங்க. அந்த மாதிரியான இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களையும் சொல்ல வேண்டியிருக்கு. நாங்க எந்த விதமான செயற்பாடுகளையும் முன்னெடுக்காம இல்லை, எல்லா ஆயத்தங்களோடையும் இருந்தோம். ஆனா எதிராளிகள் வந்து திறமையா செயற்பட்டாங்கன்னு சொல்லி அரசாங்கம் சொல்றதையும் கடைசி வரைக்கும் நியாயப்படுத்த முடியாது. இதனிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இன்றைய கருத்து மிக முக்கியமானது. பாதாள உலக நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட இந்த படுகொலைகள் என்றது போட்டி, பொறாம, மோதல் காரணமா மட்டும் நடக்கிறது கிடையாது. இதுக்கு பின்னால தொடர்ச்சியா நடக்கிற படுகொலைகளை பார்க்கிற நேரத்துல மிகப்பெரிய ஒரு சக்தி இருந்து இயக்குதான்ற சந்தேகம் தங்களுக்கு ஏற்படுதுன்ற கருத்தை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே பதிவு செய்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அவர் சொல்லியிருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சம்பவங்களை பார்க்கிற நேரத்துல வந்து இதனுடைய வலையமைப்பு மிகப்பெரியது. சில நிறுவனங்களுக்குள்ள கூட இந்த தரப்புகள் ஊடுருவி இருக்கு என்ற கருத்தையும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். சில நிறுவனங்கள் என்று சொல்லி ஜனாதிபதி மறைமுகமா சொல்றது போலீஸ் திணைக்களம், பாதுகாப்பு தரப்பு என்றது எல்லாருக்குமே விளங்கும். அப்ப இந்த மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. இதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் கட்டாயம் நடவடிக்கை எடுக்கும். பொதுமக்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் கிடையாது. தேசிய பாதுகாப்புக்கு இதனால பிரச்சனை கிடையாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். ஆனா இது வந்து ஏதோ ஒரு விதத்துல தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் என்னன்னு சொன்னா பாதுகாப்பு தரப்பு இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறதால. இதே நேரம் பதில் போலீஸ் மா அதிபர் ஒரு அறிக்கையை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு கொடுத்திருக்கிறார். போலீஸ் திணைக்களத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் இடையில இருக்கிற நெருக்கமான தொடர்பு சம்பந்தமா இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. கவலையோட சில நாட்களுக்கு முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் இந்த கருத்தை வந்து பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருந்தார். பாதுகாப்பு தரப்புக்கும் போலீஸுக்கும் பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கு என்றதை அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டிருக்கு. இதே நேரம் Ganemulla Sanjeewaவினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதல்லயே புலனாய்வு தகவல் கிடைச்சிருந்தது. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொல்லி எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹன பண்டார எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சில நாட்களுக்கு முதல்ல பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டியிருந்தார். அரசாங்கம் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தது. ஆனா நேற்று நடத்தப்பட்ட அரசாங்கம் நடத்தின ஊடக சந்திப்புல இந்த கேள்வி வந்து கேட்கப்படுது. Ganemulla Sanjeewa சம்பந்தமா அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, கொலை செய்யப்படலாம் என்ற புலனாய்வு தகவல், உளவு தகவல் கிடைச்சிருந்ததான்னு சொல்லி ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கும் போது ஒரு கிழமைக்கு முதல்ல இல்லாட்டி ஒரு சில கிழமைகளுக்கு முதல்ல கம்பஹா நீதிமன்றத்துல Ganemulla Sanjeewa முன்னிலைப்படுத்தப்பட இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் படுகொலை செய்யப்படலாம் என்ற தகவல் எங்களுக்கு கிடைச்சிருந்தது. ஆனா அதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுத்திருந்தோம். நீதிபதிக்கு இது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு தொழில்நுட்ப உதவியோட இந்த வழக்கு விசாரணை நடத்துறதுக்கு நீதிமன்றமும் சம்மதம் தெரிவிச்சிருந்தது. இதை தவிர்க்க முடிஞ்சது என்ற கருத்து வந்து நேற்றைய அரசாங்கத்தினுடைய ஊடக சந்திப்பில் சொல்லப்பட்டிருந்தது. இப்ப கம்பஹா நீதிமன்றத்தில் ஒரு தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற தகவல் ஏற்கனவே கிடைக்குது. அது தவிர்க்கப்பட்டிருக்கு, இல்லாட்டி தடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு கொழும்பு நீதிமன்றத்தில் தாக்குதல் நடத்தப்படாதுன்னு சொல்லி அரசாங்கம் இல்லாட்டி பாதுகாப்பு தரப்பு எப்படி நம்பி இருக்க முடியும்? எதுக்காக Ganemulla Sanjeewa நீதிமன்றத்துக்கு கூட்டி வரப்பட்டார் என்றதும் அடுத்த கேள்வி. ஆனா உண்மையான புலனாய்வு தகவல் கிடைச்சது ஒரு சில கிழமைகளுக்கு முன்ன மட்டும் கிடையாது. போன வருஷத்துல கடந்த ஆட்சி காலகட்டத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி ஒரு ரகசிய தகவல் பரிமாறப்படுது. மேல் மாகாணத்தினுடைய குற்றத்தடுப்பு பிரிவுக்கும் பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் இடையில, மேல் மாகாணத்தினுடைய வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் இடையிலான ஒரு கடித பரிமாற்றம் மூலமா இந்த புலனாய்வு தகவல் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தின் படி அத்தனகல்ல நீதிமன்றத்துக்கு, கம்பஹால இருக்கிற நீதிமன்றத்துக்கு Ganemulla Sanjeewaவை கூட்டி போற சந்தர்ப்பத்துல அவரை சுட்டு படுகொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை தீட்டுறவர்கள் மகர சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற கைதிகள் வெளிநாட்டில இருந்து இந்த திட்டம் வழிநடத்தப்படுது. இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட கெஹல் பத்தர பத்மே அவருடைய தலைமையின் கீழே இதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது. மகர சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள் இதுக்காக பயன்படுத்தப்பட இருக்கிறாங்க. அந்த குழு தான் இந்த திட்டத்தை தீட்டது. இந்த மாதிரி படுகொலை செய்யப்படலாம் என்ற தகவல் ஒரு வருஷத்துக்கு முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியே பாதுகாப்பு தரப்புக்கு கிடைக்குது. இந்த ஆட்சி காலகட்டத்தில் கிடையாது. ஆனா இப்ப இருக்கிற அதே பாதுகாப்பு தரப்பு சில மிக முக்கியமான உயர் அதிகாரிகள் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, Ganemulla Sanjeewa சுட்டு படுகொலை செய்யப்படலாம் என்ற தகவல் ஒரு வருஷத்துக்கு முதல்லையும் கிடைக்குது, ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு முதல்லையும் கிடைக்குது. அப்படி இருந்தும் கூட காப்பாற்றுறதுக்கு இல்லாட்டி இதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்றது ஒரு பக்கம் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தோல்வி, இன்னும் ஒரு பக்கம் போலீஸ் திணைக்களம் இல்லாட்டி பாதுகாப்பு தரப்பு எதுக்கு உடந்தையா இருந்திருக்கா என்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துற சம்பவமாகவும் இதை பார்க்க முடியும். போலீஸ் தரப்பு மேல விரல் நீட்டப்படுறதுக்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தினுடைய ஒரு போலீஸ் அதிகாரி, நீதிமன்ற வழக்கு விசாரணையோடு சம்பந்தப்பட்ட கைதிகளை சந்தேக நபர்களை கூட்டி போற ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப காணாம போயிருக்கிற இஷாரா செவ்வந்திக்கும் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் இடையில தொலைபேசி உரையாடல்கள் அடிக்கடி நடந்திருக்கு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியினுடைய புகைப்படத்தையும் கூட இஷாரா செவ்வந்தி இந்த போலீஸ் அதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறார் அனுப்பியிருக்கிறாங்க என்ற தகவலும் கூட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதே நேரம் அத்துருகிரிய பிரதேசத்தினுடைய போலீஸ் அதிகாரி ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வீட்டில இருந்து சொகுசு கார் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கு. சில தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கொலையாளிக்கு இந்த போலீஸ் அதிகாரி தான் வேன் கொடுத்து உதவி செய்ததாகவும் முதல் கட்ட விசாரணைகள்ல தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த வேனினுடைய என்ஜின் இலக்கம், செஸ்ஸி நம்பர் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கு. போலியான இலக்க தகட்டோட அந்த வாகனம் பயணம் செய்திருக்கு என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த வாகனத்தை வேனை பெற்றுக் கொடுத்தவர் வந்து அத்துருகிரிய போலீஸ் நிலையத்தினுடைய ஒரு அதிகாரி என்றதும் முதல் கட்ட விசாரணைகள்ல இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட சந்தேகம் என்னன்னு சொன்னா, போலீஸ் அதிகாரிகள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. Ganemulla Sanjeewa துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு சில நிமிஷங்கள் வரைக்கும் உயிருக்கு போராடி கொண்டிருந்தாலும் அங்கிருந்து வெளியேற்றதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை, காப்பாற்றுறதுக்கு போலீஸ் அதிகாரிகள் செயற்படலை என்ற விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு. இதே நேரம் இந்த கொலையாளிக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற நபருக்கும் வெளிநாட்டில் இருக்கிற பாதாள உலக நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட நபருக்கும் இடையில நடந்ததா சொல்லப்படுற ஒரு வாட்ஸ்அப் உரையாடல், கடைசி நிமிஷங்களில் நடந்ததா சொல்லப்படுற உரையாடல் வந்து நேற்று சில ஊடகங்கள்ல வெளிவந்திருந்தது. ஹீரோ தரண மாதிரியான தொலைக்காட்சிகள்ல இது வெளியிடப்பட்டிருந்தது. விசாரணையோடு சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு ஆதாரம் எப்படி தொலைக்காட்சிகளுக்கு கொடுக்கப்படுது என்ற கேள்வியும் சில ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்டிருக்கு. இதே நேரம் இந்த வாட்ஸ்அப் உரையாடல்ல வந்து போலீஸ் அதிகாரிகள் இங்க இருக்கிறாங்க, பாதுகாப்பு பிரசன்னம் இருக்கு, இந்த நேரத்தில் நான் சுட்டா பிரச்சனை கிடையாதா சொல்லி கேட்கும் போது மற்ற பக்கம் இருந்து சொல்லப்பட்டிருக்கிற பதில் எல்லாம் ஓகே, எல்லாம் செட் பண்ணியாச்சு என்ற மாதிரியான பதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பாதுகாப்பு தரப்பு இதோடையும் இந்த திட்டத்தோடையும் சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்லி சந்தேகிக்கிறதுக்கான இன்னும் ஒரு கேள்வியா, இன்னும் ஒரு சந்தேகமா இதை நாங்க பார்க்க முடியும். இது ஒரு தனியே நடந்திருக்கிற கொலை, பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவன் போதைப்பொருள் கடத்தல்காரன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். இந்த அளவுக்கு இதை நாங்க முக்கியமா கதைக்கணுமா என்று கேட்டா அந்த அளவுக்கு முக்கியமா கதைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. என்னன்னு சொன்னா பாதுகாப்பு தரப்பு இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறது. போலீஸ் திணைக்களத்துக்கும் பாதாள நடவடிக்கைகளுக்கும் இடையில நெருக்கமான தொடர்பு இருக்கின்ற கருத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் சொல்றாரு. இதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு, இந்த வலையமைப்பு அரச நிறுவனங்களுக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கு என்ற கருத்தை ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க பதிவு செய்யறாரு. கைது செய்யப்படுற சந்தேக நபர்கள், பொதுமக்களால பிடிச்சு கொடுக்கப்படுற சந்தேக நபர்கள் போலீசால துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சியான்ற சந்தேகத்தை இது எழுப்பி இருக்கு. பாதுகாப்பு தரப்பு இதுக்கு பின்னால இருந்து செயற்படுதா என்ற ஒரு வலுவான சந்தேகத்தை எழுப்புற மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து பதிவாகி கொண்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லி இருக்கிற அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கிற அந்த சக்தி என்னன்ற கேள்வி பொதுமக்களுக்கு இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.